மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறை ஆட்சி. இந்த மூன்றாவது முறை வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியில் நேற்றைக்கு மேலும் ஒரு மகுடமாக தலைநகர் டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய விக்சித் பாரத், வளர்ச்சியடைந்த பாரதத்தினுடைய மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துகின்ற அந்த திட்டங்களுக்கு அங்கீகரிக்கின்ற விதமாக டெல்லியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றிருக்கிறோம். கெஜ்ரிவால் அவர்களுடைய ஊழல் ஆட்சி, ஒரு ஆணவம், ஒரு திமிர் பிடித்த ஒரு ஆட்சியானது தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. டெல்லி மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள். டெல்லி மக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.